வணக்கம் சுதாகரன். புவனேஸ்வரன் ஜாதகத்துக்கு பலன் சொல்கிறேன், கேளுங்க. கேட்டு உங்களோட சந்தேகத்தை கடைசியாக எனக்கு சொல்லுங்கள். 26/11/2000 பிறந்த ஜாதகர். தற்போது வயசு 24 வயசு முடிஞ்சு 25 ஸ்டார்ட் ஆயிடுச்சு இந்த ஜாதகத்துக்கு. இந்த ஜாதகர் பிறந்தது ஞாயிற்றுக்கிழமை, சூரியனோட ஆதிக்கத்தில் பிறந்திருக்கார். இரவு 8:35 PM பெங்களூரில் பிறந்த ஜாதகர். பிறக்கும்போது கேட்டை நட்சத்திரம், விருச்சக ராசியில் இந்த ஜாதகர் 1ஆம் பாதத்தில் பிறந்திருக்காருன்னு வச்சுங்களேன். லக்னம் என்று பார்க்கும்போது மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கார். அதாவது கேட்டை நட்சத்திரம், புதன் மகா திசை, 14 வருடம் 9 மாதம் 24 நாள் இவருக்கு இருப்பு இருந்திருக்குது. அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது கேது மகா திசை, 7 வருட காலம், 21 வயசு வரைக்கும் கேது மகா திசை நடப்பு. இப்போ இந்த ஜாதகத்துக்கு 21 வயசுக்கு மேலே ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஜாதகம். அதாவது 21 வயசு வரைக்கும் இந்த ஜாதகர் பூர்வீகத்தில் இருப்பார். 21 வயசுக்கு மேலே வெளியில் போகக்கூடிய அமைப்பு. ஏன்னா இந்த ஜாதகத்துக்கு சுக்கிர மகா திசை. சுக்கிர மகா திசை என்று பார்க்கும்போது 5க்கும் 12 கூடிய திசை 7இல் போய் உட்கார்ந்துருச்சு. இப்போ சுக்கிரன் இந்த ஜாதகத்துக்கு நீங்கள் கேட்டக்கூடிய கேள்வி என்று பார்க்கும்போது வெளிநாட்டில் இருக்காரு, பாஸ் விசா கிடைக்குமா என்ற ஒரு நிலைப்பாடு கேட்டிருக்கிறீங்க முதல் கேள்வியாக. அப்போ இந்த ஜாதகருக்கு 5ஆம் அதிபதி திசை, பூர்வ புண்ணியத்தை காக்கக்கூடிய ஒரு திசை 7இல் போய் உட்கார்ந்தனால், அது 12 கூடிய திசையினால் 12ஆம் அதிபதியாக வரனால், அப்போ இந்த ஜாதகர் மறைந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்பட்டுருச்சு. ஏன் இந்த மறைவு அப்படின்னு பார்க்கும்போது ஜாதகர் போய் ஒரு பாதகத்தில் உட்கார்ந்து தசையை நடத்துறது சுக்கிர மகா. சுக்கிரனோட சுய புத்தி. அப்போ இந்த ஜாதகர் சுயமாக இயங்குவார். சுய சிந்தனை, சுய தன்மையோடு எந்த ஒரு செயல்பாடும் இவரோட அறிவு சார்ந்துதான் நடக்கும். யாரோட பேச்சை கேட்டு ஒரு செய்ய மாட்டார் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. ஏன்னா லக்னாதிபதி 5ல் இருக்கும்போது தன் புத்திக்கு தோன்றதை செய்யக்கூடிய ஒரு ஜாதகம் என்று எடுத்துக்கலாம். அப்போ லக்னாதிபதி 5ல் ராகு வேற லக்னத்தில் இருக்கார், அந்நியத்தை குறிக்கக்கூடிய தன்மை. அப்போ அந்நியத்தோட ஒரு சவகாசம், அந்நியத்தோட ஒரு மோகம் இந்த ஜாதகத்துக்கு ஒரு ஆசையை தூண்டக்கூடியது ஒரு அமைப்பு உண்டாகும். அதனால் அந்த ஜாதகர் வெளிநாட்டில் இருக்கலாம் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்காக வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்பட்டிருக்கும். அந்த சுக்கிர மகா திசையில் 21 வயசுக்கு மேலே நடந்திருக்கும். அப்போ இப்போ அந்த ஜாதகத்துக்கு 24 வயசு. அப்போ இந்த சுக்கிரன் சுய புத்தி என்று பார்க்கும்போது இந்த ஜாதகத்துக்கு 2026 வரைக்கும் 9வது மாதம் செப்டம்பர் 21ஆம் தேதி வரைக்கும் இருக்குதுன்னு வச்சுங்களேன். அப்போ இந்த செப்டம்பர் 21ஆம் தேதி 2026 வரைக்கும் இந்த ஜாதகர் வெளிநாட்டில் தான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ இந்த வெளிநாட்டில் இந்த ஜாதகர் நல்லா இருக்காரா என்று பார்க்கும்போது, ஏன்னா பாதகஸ்தானத்தில் ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தும் போது நண்பர்களால் ஏமாற்றப்படுவதும், நண்பர்கள் மூலமாக மோசம் போவதும், யாரை நம்பாமல் இருப்பது நல்லது என்று இந்த ஜாதகத்துக்கு தெரிகிறது. ஏன்னா இந்த ஜாதகர் லக்னம் திசை நடத்தும் போது அது 7ல் உட்கார்ந்து நடத்துது. அப்ப 7ஆம் இடம் நண்பர்களால் ஒரு பாதகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த ஜாதகத்துக்கு உண்டு. அப்ப அந்த இப்ப நடக்கக்கூடிய ஒரு தசைங்க பார்க்கும்போது சுக்கிர மகாதசையில் சுய புத்தி அவ்வளோ சிறப்பு இல்லை ஜாதகத்துக்கு. அப்ப சிறப்பு இல்லைனாலும் இந்த ஜாதகர் வெளிநாட்டில் தான் இருக்கணுங்கிற ஒரு கொடுப்பனை இந்த ஜாதகத்துக்கு அமைஞ்சிருச்சு. ஏன்னா லக்னாபதி போய் திதிசூனியத்தில் போய் அமர்ந்து அந்த ஜாதகர் வந்து பூர்வ புண்ணியத்தில் ஒரு சிறப்பு இல்லை, பூர்வ புண்ணியத்தை நான் காக்கணும், பூர்வ புண்ணியத்தை ஒழுங்க வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெளிநாட்டுக்கு போன ஜாதகம். அப்போ இந்த ஜாதகர் இப்போ நடக்கக்கூடிய ஒரு தசா காலம் அவ்வளோ சிறப்பு, இந்த புத்தி வந்து சிறப்பு இல்லாத ஒரு தன்மை காட்டுது. அதாவது 12ஆம் இடம் சயான சுகங்கிறது நிம்மதியாக தூங்க முடியாதுன்னு சொல்லுது. ஜாதகர் வந்து நிம்மதியாக தூங்க முடியாது, அந்த அளவுக்கு இந்த ஜாதகருக்கு ஒரு டென்ஷன், ப்ரெஷர் அந்த மாதிரி ஏகப்பட்ட ஒரு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய தன்மையும் இப்போ காட்டுது ஜாதகத்துக்கு. அப்போ இந்த காலகட்டத்தில் இந்த ஜாதகத்துக்கு இப்போ 24 வயசு ஆகுது. இன்னும் கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு திருமண யோகம் இந்த ஜாதகத்துக்கு இல்லை. திருமணமும் பண்ணக்கூடாது. ஏன்னா இப்போ நடக்கக்கூடிய தசா புத்திங்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. அப்போ இந்த ஜாதகர் பிறரிடத்தில் அடிமையாக இருந்து சேவகம் செய்யக்கூடிய அமைப்பு, அதாவது பிறர் சேவகங்கிறது வேலை செய்யக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகத்துக்கு இப்பொழுது அதிக அளவில் இருக்குன்னு வச்சுங்க. அப்போ அந்த ஜாதகர் வேலை செய்வது தான் சிறப்பு அப்படின்னு சொல்லி, அது அடிமை வேலை. பிறர்கிட்ட நம் அடிமையாக ஒப்பந்தம் படையில் போகும்போது அவங்ககிட்ட சொல்கிறத நம்ம கேட்டு தான் பல வேலையை, ஒரு வேலையை பார்க்கறதோட பல வேலையை பார்க்கக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகத்துக்கு உண்டு. ஏன்னா நிம்மதியான சயான சுகம் என்று சொல்லக்கூடிய இடத்துல குரு சனி போய் உட்காந்துருச்சு. சுப கிரகம் ஒரு நிம்மதி கொடுக்கக்கூடிய கிரகம் போய் வக்கரமாகி விட்டனால நிம்மதி இருக்காது. சயான சுகத்தில் சனி இருக்கிறதுனால நிம்மதியாக தூங்க முடியாது அப்படிங்கிற ஒரு தன்மை. அப்போ அந்த கிரகமும் போய் கேதுவோட சேர்ந்தனால ஒரு சிறப்பு இல்லை. அப்போ இந்த ஜாதகத்துக்கு அடுத்தது திருமணத்தை பற்றி கேட்டிருக்கிறீங்க. திருமணம் சிறப்பு இல்லை. அப்போ இந்த ஜாதகர் ஒரு காதலிச்சு திருமணம் கூட பண்ணக்கூடிய அமைப்பு உண்டா அந்த நாட்டில் அப்படின்னா, காதலிக்கக்கூடிய அமைப்பு வரும், காதலிக்கக்கூடிய நிலைப்பாடும் வரும். ஆனால் அந்த காதல் வந்து கைகூடுமான்னு பார்க்கும்போது அதுவும் பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிற தன்மை. ஏன்னா 5ஆம் அதிபதி காதலை கொடுக்கக்கூடிய கிரகம் போய் 7 கேதுவோட சேர்ந்துருச்சு. அப்போ காதல் இருக்கும், அதை சிக்கலை உண்டாக்கும், பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மையும், காதலிச்சு தான் இந்த ஜாதகர் திருமணம் பண்ணக்கூடிய யோகமும் இருக்குது ஜாதகத்தில். ஆனால் இப்போ இந்த காலகட்டங்கள் எதுவுமே ஒரு சிறப்பு நிலை இல்லை என்று சொல்லுது ஜாதகத்துக்கு. அப்போ ஜாதகத்துக்கு ஒரு 28 வயசுல தான் இந்த ஜாதகத்துக்கு திருமண யோகமே அமையும். அப்போ திருமணம் அந்நியத்திலா சொந்தத்திலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்குது. அப்போ இந்த ஜாதகர் வந்து பூர்வ புண்ணியத்தில் போய் லக்னாதிபதி உட்கார்ந்தனால பூர்வ புண்ணியத்தை சார்ந்து ஒரு திருமணம் பண்ணக்கூடிய யோகமும் இருக்குது. அப்போ பல பிரச்சனைகள் தீர்வுக்கு அப்புறம் கடைசியாக பூர்வ புண்ணியம் சார்ந்து திருமணம் பண்ணக்கூடிய யோகம் வரும். ஆனால் இப்போதைக்கு அந்த யோகம் இல்லை. இப்போதைக்கு காதலிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அது பண்ணினாலும் அந்த திருமணம் ஒரு நிலையாக இருக்குமான்னு பார்த்தா நிலைக்காது அப்படிங்கிற ஒரு தன்மையும் இப்போ இந்த காலகட்டம் சொல்லுது ஜாதகத்துக்கு. அப்போ கலஸ்தரம் இப்போ சிறப்பு இல்லை.
அப்படின்னு சொல்வது. பூர்வ புண்ணியத்துக்கு வரும்போது அவருக்கு திருமணம் அமையும். அது அந்நிய மதத்தில் இருக்கிறது இந்த ஜாதகத்துக்கு ஒரு சிறப்பையும் தருது. அதாவது பூர்வ புண்ணியத்தில், அதாவது சொந்தத்தில் திருமணம் பண்ணுவதோ அந்நியத்தில் பண்ணுவதோ ஒரு சிறப்பு ஜாதகத்துக்கு என்று தான் இந்த ஜாதகத்தோட நிலைப்பாடு தெரியுதுன்னு வச்சுங்களேன். அதுபடி பண்ணுங்க, நல்லாயிருக்கும். என்னை பொறுத்தளவுக்கு 28 வயசுக்கு மேலே திருமணம் பண்ணலாம். இன்னும் 4 வருஷத்துக்கு திருமணத்தை பற்றி நீங்கள் நினைக்காம இருப்பதே நல்லது என்னை பொறுத்தளவுக்கு. ஏன்னா ஏதோ ஒரு சிக்கலை உண்டாக்கும் திருமணத்தின் மூலமாக ஜாதகத்துக்கு ஒரு சிறப்பு தன்மை இல்லாத போயிடும் அப்படிங்கிற தன்மையை காட்டுது. அப்போ இந்த ஜாதகர் 2026க்கு மேலே தான் இந்த ஜாதகர் வந்து பூர்வீகத்துக்கு வரக்கூடிய அமைப்பு. அப்போ தான் இந்த ஜாதகத்துக்கு விசாவும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இப்போதைக்கு இந்த ஜாதகத்துக்கு விசா கிடைக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு இருக்காது. அதுக்கு செலவு பண்ணாலும் அதில் வந்து சக்ஸஸ் ஆகாது, பணம் தான் விரயமாகும் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் விசாவுக்கு நீங்கள் அப்ளை பண்ணாலும் கிடைக்காது, பணமும் விரயமாயிரும் என்ற ஒரு நிலைப்பாடு தான் தெரியுது. ஏன்னா இப்போ இவருக்கு எதுவுமே சாதகமான சூழ்நிலை இல்லை, எல்லாம் பாதகமான சூழ்நிலை இருக்குது. அப்போ அந்த பாதகமான சூழ்நிலை இருக்கும்போது எதுவும் சிறப்பு இல்லை. அப்போ அந்த ஜாதகத்துக்கு எப்போ சாதகமான ஒரு சூழ்நிலை வரும் என்று பார்க்கும்போது இந்த ஜாதகத்துக்கு 24, அதே மாதிரி இந்த ஜாதகத்துக்கு வந்து 24ங்கிறதோட இப்போ 24 வயசு தான் நடக்குது. 27 வயசுல தான் இவருக்கு வந்து பூர்வீகத்துக்கு வரக்கூடிய அமைப்பே இருக்குது. பூர்வ புண்ணிய சந்திரன் 3 வருஷத்துக்கு அங்கே தான் இருக்கணுங்கிற ஒரு தன்மையும் காட்டுது ஜாதகத்துக்கு. அங்கே இருந்தால் தான் நல்லதுன்னு சொல்லுது. இப்போ வர்றதுக்கு ஒரு சிறப்பு இல்லைன்னு சொல்லுது ஜாதகத்துக்கு. இருந்தாலும் 2026 வரைக்கும் அங்கே தான் இருப்பார் ஜாதகர் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்குது. 2 வருஷ காலம் கன்ஃபார்மாக அங்கே தான் இருந்தாகணும், வேறு வழி இல்லை. அப்போ அடுத்ததான் நீங்கள் கேட்டக்கூடிய கேள்வி அம்மா அப்பாவுக்கு கேட்டிருக்கிறீங்க. அம்மாவுக்கு அம்மா ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் அதிபதி போய் 5ல் இருக்குது. அதே மாதிரி தாய்க்காரகன் வந்து சூரியன் அஸ்தங்கம் பண்றதுனால அம்மாவுக்கு சில உடல் ரீதியான ஒரு பாதிப்பை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். மனசஞ்சலங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். மன ரீதியான பிரச்சனை தான் அம்மாவுக்கு இருக்கும். அப்போ அவங்களுக்கு வந்து உடலை அடிக்கடி நம்ம வந்து பார்த்து மருத்துவர்கிட்ட காட்டுவது நல்லது. நீர் சம்பந்தமான நோய்கள் அதிக அளவில் தாக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு அதிகமாக இருக்கும்னு வச்சுங்களேன். அப்போ நீங்கள் அடுத்ததாக மூத்த சகோதரி கேட்டிருக்கிறீங்க. மூத்த சகோதரி வந்து அந்த ஸ்தானத்துக்கு வந்து கேந்திரத்தில் உட்காந்துட்டாங்க, அவங்க வந்து தனிச்சு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை காட்டுது. குடும்பாதிபதியோட சாரத்தை பெற்று செவ்வாய் பகவான் நாளில் இருப்பது இவங்களுக்கு ஒரு நல்ல மூத்த ஸ்தானம் ஒரு கேந்திரத்தில் இருக்கிறனா பலமாக இருக்குது. இருக்கிற இடத்துல இருந்து தன் வேலையை பார்த்துக்குவாங்க, அவங்கள பற்றி பிரச்சனை இல்லைன்னு சொல்லுது ஜாதகத்துக்கு. அப்பாவோட நிலையை பார்க்கும்போது அப்பா இடம் 9ஆம் இடம் சனி குரு சேர்ந்து நல்ல உழைப்பாளி என்றே சொல்லலாம். அதாவது உழைக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார். சனி குரு சேர்க்கும்போது இந்த ஜாதகர் கடைசி வரைக்கும் அப்பா உழைச்சிக்கிட்டு தான் இருக்கணும். கஷ்டப்பட்டாதான் இவருக்கு சுகம் அப்படிங்கிற ஒரு தன்மை. உழைக்கிற இடத்துலயே தூங்கக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டுன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி ஒரு ஜாதகமாக இருக்குது. அப்போ இந்த ஜாதகருக்கு இப்போதைக்கு வந்து வெளிநாட்டிலேயே இருப்பது சிறப்பை தருகிறது. அதுக்காக தேவையில்லாமல் நீங்கள் அப்ளிகேஷன் பண்ணி விசாவுக்காக ஏதாச்சும் பிளாக் முறையில் ஏதாச்சும் வாங்கலான்னு பார்த்தீங்கன்னா அதனால் பணம் போயிடும். அதனால் ஏதோ சிக்கலை உண்டாக்கும். இப்போதைக்கு அங்கே இருப்பது நல்லது. இப்போதைக்கு அவருக்கு வந்து இதுதான் ஒரு தொழில் நல்லா இருக்கும்னு வச்சுங்களேன். அதாவது தொழில் வந்து அடிமை வேலை தான் காட்டுது.
அடிமை வேலையில் ஒரு சிறப்பு இல்லைன்னு சொல்லுது. ஏதாவது ஒரு சிக்கிக்கிட்டாருன்னு சொல்லுது. சிரமப்படுறாரு. அப்போ அதில் பண்ணாலும் நம்ம கெயின் இல்லை, நம்ம உழைப்பை வந்து பிறர் வந்து எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தருவாயில் இருக்குது. இருந்தாலும் நமக்கு இந்த காலகட்டத்தில் அங்கே இருக்கிற நண்பர்களும் ஒரு அந்நிய நண்பர்களும் சரியில்லாத ஒரு தன்மையை காட்டுகிறது ஜாதகத்துக்கு. அப்போ இந்த ஜாதகத்தை கொஞ்சம் பொறுமையாக இருப்பது நல்லதை செய்யும். எதையுமே ஒரு அலசி ஆராய்ஞ்சு இவர் இந்த ஜாதகர் அங்கே ஒரு நிலைப்பாட்டை உணர்ந்து பொறுமையாக செயல்பட சொல்லுங்கள். எதை அவசரப்பட்டு செஞ்சு மாட்டிக்க வேண்டாம்னு சொல்லுங்கள். சிக்கலுக்கு சிக்கிக்க போகிறாரு. சிக்கிக்கிட்டாருன்னா மேற்கொண்டு பிரச்சனை வந்துடும். அதனால் எதுலேயும் இப்போ மாட்டாமல் இருப்பது இவருக்கு ஒரு சேஃப் என்ற ஒரு நிலைப்பாடை சொல்கிறேன். வேறு ஏதாவது சந்தேகம்னா கேளுங்க. இந்த ஜாதகத்துக்கு இப்போதைக்கு திருமணம் வேண்டாங்க. லவ் பண்ணி திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு உண்டு ஜாதகத்துக்கு. அது இப்போ சக்ஸஸ் ஆகாதுங்க. லவ் பண்ணாலும் இப்போ சக்ஸஸ் ஆகாது, அது ஃபெயிலர் ஆகி போயிடும். திருமணம் வரைக்கும் போகும், அதனால் நின்று போயிடும் அப்படிங்கிற ஒரு தன்மையும் காட்டுது. இவர் பூர்வ புண்ணியத்துக்கு வரும்போது மேரேஜ் பண்ணுவது ஒரு சிறப்பை தருங்க. அது வேறு மதத்தில் பண்ணால் கூட நல்லது தான் என்ற ஒரு நிலைப்பாடையும் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம்னா கேளுங்க.